அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார்.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். Vaaram Oru Vaarthai நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. நாம் ஒரு பாடலை பாடி தெய்வ செய்திக்குள்ளாய் கடந்து செல்வோம். பொன்னான இயேசுவை புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கும், அவர் ஒன்றே வழி என்றே கூறுவோம். பொன்னான இயேசுவை புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கும், அவர் ஒன்றே வழி என்றே கூறுவோம். தேவனே வந்து நம்மை நடத்திடுவார், தேவை அறிந்து பயன்படுத்திடுவார். தேவனே வந்து நம்மை நடத்திடுவார், தேவை அறிந்து பயன்படுத்திடுவார். பொன்னான இயேசுவை புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கும், அவர் ஒன்றே வழி என்று கூறுவோம்.
அவர் எந்நாளும் நம்மோடு இருப்பதினால் அலைகள் புயல்கள் நம்மை அசைப்பதில்லை. அவர் எந்நாளும் நம்மோடு இருப்பதினால் அலைகள் புயல்கள் நம்மை அசைப்பதில்லை. அஞ்சாமல் செல்வோம் வஞ்சகனை வெல்வோம், அஞ்சாமல் செல்வோம் வஞ்சகனை வெல்வோம். அரணான கோட்டைகளை பிடித்திடுவோம், நாம் அரணான கோட்டைகளை பிடித்திடுவோம். பொன்னான இயேசுவை புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கும். அவர் ஒன்றே வழி என்று கூறுவோம். எலியா எலிசா மூலம் அற்புதம் செய்தார், இந்த நாளில் உங்கள் மூலம் நிச்சயம் செய்வார். அவர் எலியா எலிசா மூலம் அற்புதம் செய்தார், இந்த நாளில் உங்கள் மூலம் நிச்சயம் செய்வார். எத்தனையோ நோய்கள் அத்தனையும் போகும், எத்தனையோ நோய்கள் அத்தனையும் போகும். இயேசுவின் இரத்தத்தாலே ஜெயம் பெறுவோம், நாம் இயேசுவின் இரத்தத்தாலே ஜெயம் பெறுவோம். பொன்னான இயேசுவை புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கும். அவர் ஒன்றே வழி என்றே கூறுவோம். பொன்னான இயேசுவை புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கும். அவர் ஒன்றே வழி என்றே கூறுவோம். தேவனே நம்மை என்றும் நடத்திடுவார், தேவை அறிந்து பயன்படுத்திடுவார். தேவனே நம்மை என்றும் நடத்திடுவார், தேவை அறிந்து பயன்படுத்திடுவார். பொன்னான இயேசுவை புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கும். அவர் ஒன்றே வழி என்றே கூறுவோம்.
பிரியமானவர்களே, இந்நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வேத பகுதி பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களிடத்திலே ஒரு காரியத்தை பொறுப்பாக கொடுக்கிறார். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், உலகமெங்கும் செல்லுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களிடத்திலே சொன்ன ஒரு காரியம், அவருடைய ராஜ்யத்தை குறித்து இந்த உலகமெங்கும் காணப்படுகிற மக்கள் பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாற வேண்டும் என்று, தேவ ராஜ்யத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த உலக மக்கள், மனுக்குலம் இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே வாழ்கிற நாட்களிலே பரிசுத்தமாய் வாழ்ந்து அவருடைய வருகைக்காக தங்களை அர்ப்பணிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டியது அவசியமாயிருந்தது. ஆகவே தான் அவர் சொன்னார், இந்த உலகத்திலே பாருங்கள், சுவிசேஷம் சொல்லப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நற்செய்தி எது நற்செய்தி? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சிக்கிறவர் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும். யார் எங்களை ரட்சிக்கப் போகிறார்கள்? யார் எங்களுக்கு உதவி செய்ய போகிறார்கள்? யார் பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு எங்களை வழிநடத்த போகிறார்கள் என்றெல்லாம் நாம் பல வேளைகளிலே குழப்பங்களிலே காணப்படுகிறவர்களாய் காணப்படுகிறோம். பல காரியங்களும் குழம்பி போயிருக்கிறோம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த மனுக்குலம் மீட்பை பெறும்படியாக தம்மையே முழுமையாக நமக்காக அவர் அர்ப்பணித்தார். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நற்செய்தி உலகமெங்கும் போய் வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருப்போம் என்றால், நாம் மற்றவர்களும் அவர்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் பெற்றுக்கொண்ட இன்பம் இந்த வையகமும் பெற வேண்டும். நான் பெற்றுக்கொண்ட சமாதானம் இந்த உலகம் பெற வேண்டும். நான் பெற்றுக்கொண்ட நிம்மதி இந்த உலகம் பெற வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ளாய் வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை குறித்து மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிற காரியம் நம்மிடத்தில் காணப்படுகிறதா? ஒருவேளை நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களாக இருக்கலாம். இந்த காணொளியை காண்கிற நீங்கள் நிச்சயமாக கிறிஸ்துவுக்குள்ளாக உங்களை அர்ப்பணித்தீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். அப்படி என்றால் இயேசுவை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறவர்களாய் உங்கள் வாழ்க்கை காணப்படுகிறதா? இயேசு உலக இரட்சகர், இயேசு சுகம் தருகிறவர், இயேசு விடுதலை தருகிறவர், பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை தருகிற தேவன் என்பதை இயேசுவை அறியாத மக்களுக்கு நாம் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். அது நம் தலைமையில் விழுந்த கடமை. அந்த கடமையை நாம் நிறைவேற்ற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அவர் பொன்னான இயேசு என்று பாடினோம் அல்லவா? ஆம், காலங்கள் கடந்து போகிறது. காலங்கள் கடைசி நாட்கள் உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது பயந்திருக்கிறாங்க. இதற்கு முந்தைய காலங்களில் மழை காலங்கள் என்றால் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கு எங்கெல்லாம் எந்த சூழ்நிலையிலும் மழை பெய்து கொண்டு இருக்கிறது என்று பார்க்கிறோம். பல இடங்களிலே நிலநடுக்கங்கள் காணப்படுகிறது. பல இடங்களிலே பலவிதமான இயற்கையினுடைய பிரச்சனைகள் காணப்படுகிறது. இது கடைசி காலம். ஆகவே நம்முடைய தலைமையில் உள்ள இந்த கடமை நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். சுவிசேஷத்தை நாம் பிரசங்கிக்க வேண்டியது நம் தலைமையில் உள்ள இந்த கடமை. செய்ய ஆயத்தமா? ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை செய்ய நான் விரும்புகிறேன் இயேசுவே என்று நாம் ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு ராஜா, நீர் எங்களுக்கு கொடுத்த அன்பின் கட்டளை, உலகமெங்கும் சென்று சர்வ சிருஷ்டிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று. ஆண்டவரே, எத்தனையோ பேர் இன்றைக்கு தேவைகளோடு இருக்கிறாங்க, இயேசுவை உம்மை அறியாமல் இருக்கிறாங்க. அதை நாங்கள் உணர்ந்தவர்களாக எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த விரும்புகிறோம். இயேசு விடுதலையின் தேவன்.
விடுதலையின் தேவன் என்பதை நாங்கள் உலகுக்கு சொல்ல விரும்புகிறோம். சொல்ல பலன் தாரும். இந்த நிகழ்ச்சியை காண்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், உம்முடைய ஊழியத்துக்கென்று பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை மென்மேலும் உயர்த்துவார். ஆமென்.